அதாவது பக்கவாதம் வந்தவொடனே கை கால்கள் உணர்வுகள் இழந்து செயலிழந்துடும்.
ஆமாங்க. ஆ.
அதுக்கு நாம் பயிற்சி சொல்கிறோம்னா வசதியை பொறுத்து சொல்கிறோம். இவர் பக்கத்தில் ஜிம் இருந்தால் அது போய் செய்துக்கிட்டு இருந்தால் போதும்.
சரி சரிங்க.
சில பேர் கட்டி காட்டினா நான் வேணும்னா கட்டி காட்டுறேன்றாங்க. அவரே செஞ்சு காட்டுறாரு. வயசு என்ன ஆகுதுங்க?
வயசு 71 ஆச்சுங்க.
71 ஆச்சு. ஒரு நெசவு தொழிலாளி.
ஆமாங்க.
அதே போல் திருப்பூர்ல வந்திருக்காரு. பேர் என்னங்க?
நாகராஜ்.
நாகராஜ். அவருக்கு பயிற்சி தான் கொடுக்க முடியும், நான் கூட வந்து செய்ய முடியாதுங்க.
சரிங்க.
அவர் செய்வாருங்கிற உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
ஆ. ஆ, இருக்குங்க.
இருக்கா? ஒன்று சாதாரண சைக்கிள் ஓட்டுற நம்பிக்கை இருக்கா?
ஆ, ஓட்டுங்க.
தாராளமாக செய்யலாம். காலை வைங்க, அப்படியே நில்லுங்க.
அப்புறம் என்ன சார், சைக்கிள் ஸ்டாண்ட்.
நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம், நில்லுங்க. ரைட்.
சரி.
இந்த கைகள் வேலை செய்து கால் வேலை செய்யல. 3 ஆண்டுகள் ஆச்சு. பக்கவாதத்துக்கு வைத்தியம் பண்ணிட்டு இருக்காரு. வேற இடத்துல ஹோமியோபதி மருந்து தான் சாப்பிட்றதுனால பக்க வலி கிடையாது. நம்ம பச்சளை மூலிகை தான் போட்டிருக்கோம். மீண்டு வரக்கூடிய நம்பிக்கை இருக்குங்களா இல்லையா?
இருக்குங்க.
இருக்குங்க, அவ்வளோதான்.
மீண்டு வருவேங்க.
லேடிஸ் சைக்கிள் கிடைக்குமா?
ஆ, கிடைக்குங்க.
ஆ, கிடைக்கும்.
வாங்கி ஓட்டுங்க, புரியுதா?
சரி.
இங்கே பிடிங்க பிடிங்க பிடிங்க. மேலே பாருங்க.
ஸ்ட்ரைட்டாக
ரைட்டு. ஐயாவுக்கு கையை கட்டல, அமுத்துங்கய்யா. மேலே பாருங்க, மேலே பாருங்க, மேலே பாருங்க, அமுத்துங்க.
இல்லை, ஸ்ட்ரைட்டாக ஓடு.
அது அங்கே இருக்குதுங்க.
எங்க இந்த கால் எடுத்துங்க வைண்ணா. அமுத்துண்ணா அமுத்துண்ணா அமுத்துண்ணா
அமுத்திட்டு தான் மேலே போகிறாரு.
அமுத்துண்ணா, கால் அமுத்துங்கண்ணா. ஆ ரைட். காலை எதுக்கு எடுக்க வேணாம், அப்படியே அமுத்துங்க.
ஆ, அங்கேயே அமுத்து, அங்கேயே அமுத்து.
ரைட், அப்படியே அமுத்துங்க. கை காலில் கட்டவில்லை, கட்டவே இல்லை. அவரே தன்னுடைய காலை வச்சு அமுத்தி பயிற்சி எடுக்கிறாரு. இது வீட்டில் வசதி இருந்தால் செய்யலாம், இல்லை பக்கத்தில் ஜிம் இருக்கும், அதில் போய் செய்தால் போதும்.
சரி சரி.
பக்கவாதம் வந்தோன்னா கை கால் சூப்பி போயிருங்கிறத உண்மை.
அதுதாங்க, நல்லா நரம்பு பூரா வேலை செய்யுங்க.
ஆ, இங்கே பார்க்காதண்ணா, அங்கே பார்த்து அமுத்துண்ணா.
கிளையும் விடக்கூடாது, மேலே நோக்கு, ஸ்ட்ரைட்டாக ஓடணும்.
அமுத்து. ஆ, எங்கேருந்து வரீங்க?
திருப்பூர்லேருந்துங்க.
பேர் என்னங்கண்ணா?
நாகராஜுங்க.
என்னாச்சு உங்களுக்கு?
எனக்கு கை கால் வராமைங்க, ஸ்ட்ரோக் அட்டாக் ஆகிங்க கை கால் வராமல் 2-3 வருஷமாக இப்படியே இருக்குதுங்க.
ஐயாவுக்கு கை கால் வரல, 2-3 வருஷமா கை கால் வரல. நம்ம வைத்தியம் பண்ணிட்டு இருக்காரு. நம்மள்ட்ட ஒரு பச்சளை தான் பூசி விட்றோம்.
சரி சரி
பச்சளை பூசி விட்டு 10 நாளைக்கு மருந்து கொடுப்போம். ஒரு இடம் வந்திருக்காரு.
சரி.
இப்போ நடந்து காட்டுவார், கையை தூக்கி காட்டுவார். கை தூக்குங்க. அந்த கால் நடந்து காட்டுங்க. வயசு என்ன ஆகுதுங்கண்ணா?
வயசு 70 தாண்டிடுச்சுங்க.
70 தாண்டிருச்சுங்க.
ஆமாம்.
வா வா, கீழே உட்காருங்க. ரைட், காலை தூக்குங்க. உட்காருங்க உட்காருங்க உட்காரு உட்காருங்க. காலை தூக்கி காட்டுங்க. நம்ம வந்து பார்த்த உடனே சில பயிற்சி முறைகள் சொல்லியிருக்கோம்.
சரி
அவர் வயதுக்கு தகுந்த மாதிரி பச்சளை போட்டிருக்கோம்.
சரி.
அந்த கை கொஞ்சம் வரலைன்னாரு, இப்போ வருது. கால் கொஞ்சம் வரல வருது. ஒரு வைத்தியசாலை எந்த எலும்பு முறிவுக்கு எந்த மூட்டு வலிக்கும்.